நம்ம மக்கள் விரும்பும்
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
போது என்னுடைய நண்பர்கள்லாம் அதை பாட்டு போட்டியில் பாடுவாங்க. வந்தனம் அந்த பாட்டெல்லாம் பாடினா என்ன நினச்சி பார்க்க முடியாது. அந்த நீலவான ஓடையில் அந்த பாட்டெல்லாம் ஏ அப்பா. அப்புறம் வாழ்வே வாழ்வே மாயம் வந்து ஒரு தத்துவம், வாழ்க்கை தத்துவம். வாலி ஐயாவும் அப்பா ஜேசஸ் அந்த அந்த இணைவில் உச்சக்கட்ட காட்சியில் பாட்டை போட்டு உட்கார வைக்க முடியும்னு ஒரு இசையமைப்பாளர். சண்டை தானங்க எடுப்பீங்க, என்னப்பா சண்டை தானே எடுப்பீங்க நீங்கள். அதுவும் அண்ணன் கமலஹாசன் மாதிரி ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு மரண படுக்கையில் படுத்திருக்கிற ஒருத்தனை வச்சு பாட்டை போட்டு படத்தை உட்கார வச்சிட முடியும்னா அது எங்கள் அப்பாவால் முடியும்னு காட்டியிருப்பாப்புல. அதெல்லாம் பெரிய பெரிய சாதனை தான். எல்லாரும் க உச்சக்கட்ட காட்சி வந்துருச்சு, அப்புறம் ரெண்டாவது இருந்து சண்டை ஆரம்பிச்சு அப்படி போய் அப்படி போய் பரபரப்பாகணும். படுத்துக்கிட்டு கையில் ஒரு கோப்பையை வச்சு வாழ்வே மாயம் நாடகம் விடும் நேரந்தான் உச்ச காட்சி. ஐயய்ய, அதோட கதை அப்படி இருக்கும் படம். நீங்கள் வேணால் எனக்காக ஒரு தடவை தொலைக்காட்சியில் போட்டால் தவறாமல் பாருங்கள். அப்போ யார் கங்கை அமரன்னு உங்களுக்கு தெரியும். எடுத்திருக்காங்க, அப்பா மகேந்திரன்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போ இங் இப்போ தான் இந்த தலைமுறையில் ஒரு எழுத்தாளனே படைப்பாளனாக வருவது தமிழ் திரையுலகில் இதுதான் முதன்முறை. தம்பி அஜய் எவ்வளோ வேணாலும் பாராட்டலாம். ஆனால் என்னென்னா அவன் கொஞ்சம் கால இடைவெளி ஆயிடுச்சு. இங்கே குறிப்பிட்ட எல்லோரும் சொன்னது மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை. தென்னை வந்து பத்து வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் இப்போல்லாம் மூணு வருஷத்தில் பலன் தர தென்னையெல்லாம் இருக்குது. ஆனால் அதனுடைய ஆயுள் ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம்தான். ஆனால் பனை அப்படி அல்ல. இந்த தலைமுறையில் நாம் நட்டால் அடுத்த தலைமுறை தான் பயன் பெறுகிறது. நீ பனைமறை போல உறுதியாக நிற்கிற மரமாக, நீ காலதாமதமானாலும் உறுதியாக இருக்கிற மரமாக நீ இரு, அதுவே பெரிய வரம்தான். அஜய் இந்த படத்தை இயக்குறாங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. அதுவும் என்னுடைய நெருக்கமான உறவுகள் எல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதில் என்னுடைய தம்பி செழியன், அஜயை போல அவனும் சிறந்த ஒரு எழுத்தாளன், படைப்பாளி, ஓவியன். அவன் கையெழுத்துக்கு முன்பு அச்சு கூட ப தோற்று போகும், அவ்வளவு அழகாக கையெழுத்து இருக்கும். என் உடன் பிறந்தவன். நாங்கள் ஒரு வீட்டில் வாழ்ந்தோம் என்பதில் ஒரு கூட்டில் வாழ்ந்தோம் என்று தான் சொல்லணும். இசையை முறையாக பயின்றவர். தம்பி மிஸ்கினும் இசை கற்றவர். எல்லா துறைகளிலும் ஒருவன் ஆற்றல். சிலருக்கு அது தெரியும், இது கொஞ்சம் தெரியும், இது கொஞ்சம் தெரியுங்கிறது இல்லை, ஆழ தெரியும், ஆய்ந்து அறிவு அறிந்தவர் என்பது ரொம்ப அரிது. அதில் என் தம்பி செழியன் மிகச்சிறந்த ஒரு கலைஞன். அதை கலைஞன்னா முழுமையான கலைஞன். எந்த துறையை எடுத்தாலும் இசை வாசிப்பார், பாடுவார், க கவிதை எழுதுவார், சிறுகதை எழுதுவார், கட்டுரை எழுதுவார், அழகாக ஒளிப்படம் எடுப்பார். இப்போது திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக மாறியிருக்கிறார். என் மண்ணை சார்ந்த ஒரே நிலத்தின் மண்ணின் மக்கள் நானும் என் தம்பி பேரரசு எல்லாரும். அப்போ அங்கிருந்து வந்து என் வீட்டில் தான் இருந்து நாங்கள் அவர் ஒளிப்பதிவாக ஒளிப்பதிவு மேதை பி சி ஸ்ரீராமிட்ட பணியாற்றி வந்தார். அப்போது என் தம்பி படம் எடுத்துக்கொண்டிருந்தேன். என் வீட்டிலிருந்து தான் அங்கே அவர்களுக்கு பயிற்சிக்கு போவார். அப்போ என்னுடைய அருமை சகோதரர் பாலு எனக்கு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தார். அவர் வேறு படம் வந்தோடனே போயிட்டார். பாதிக்கு மேலே என்னுடைய தம்பி செழியனை வச்சு தான் தம்பி படத்தை எடுத்து முடித்தேன். அது குறிப்பாக பாடல் காட்சி, உச்சக்கட்ட காட்சி எல்லாம் அவர் தான் செய்தார். அந்த படத்தில் காலதாமதம்ங்கிறதே அவர்கிட்ட இருக்காது. இது பதிவை நீங்கள் காட்சியை சொல்லி முடிக்கிறதா நான் தயாராக இருக்கேன், வர சொல்லுங்கள், எடுத்துருவோன்னு எடுத்துருவாப்புல. அது அப்படி ஒரு வேகமான ஒரு படைப்பாளி, சிறந்த கலைஞன். அவர் சிறந்த படைப்பாளி என்பதற்கு அவர் எடுத்து விருது பெற்ற டூலெட் படமே உங்களுக்கு சான்று. இன்னும் சிறந்த படைப்புகளை தர காத்திருக்கிற ஒரு படைப்பாளி என்னுடைய தம்பி. அவன் ஒரு மேதை, இவன் ஒரு மேதை. எப்படி ப ஆளுகெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை ஒளி படத்தொகுப்பாளர் ஸ்ரீ பிரசாத் ஒரு மேதை, கலை இயக்குனர் லால்குடி இளையராஜா ஒரு மேதை. சில மேதைகளினுடைய படைப்பாக இருக்குது. என்னுடைய தம்பி இருக்கான் சிங்கம் பிள்ளைகள் நடிச்சிருக்கிறாரு. என்னை வந்து எங்கள் ஐயா சொக்கலிங்கம் இருக்கிற மன இது இதய நோய் மருத்துவர், பெரிய நிபுணர், உங்களுக்கு தெரியும். அவர் ஜப்பானுக்கு போயிட்டு அங்கே போய் நூறு வயது வாழ்வது எப்படி என்று நிறைய பேரை அரங்கத்தில் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் சிரிச்சிருக்காங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு, எங்கள் எல்லாருக்கும் நூற்றி பத்து வயசாயிருச்சு, நீங்கள் நூறு வயசு வாழ்கிறதுக்கு தான் மருத்துவம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஸோ எப்படின்னு கேட்டோன்னே, எப்படி உங்களால் இவ்வளோ உற்சாகமாக நூற்றி பத்து வயசு வரைக்கும் வாழ முடியுதுன்னா, முதலில் எங்களுடைய மொழி, அவர் சொன்னது எங்களுடைய மொழி, அதுக்கப்புறம் எங்களுடைய இயற்கை, இயற்கையை நேசித்து இயற்கையின் பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வது ரெண்டு, மூணாவது மன மகிழ்ச்சி அப்படின்னு. என்னை சந்திக்கும் போதெல்லாம் நீ உன்னுடைய நூறாவது வயதில் தான் என்னிடத்தில் மருத்துவத்துக்கு வர வேண்டும் என்று எனக்கு அறிவுறுத்துவார். அவர் என்னிடத்தில் ஒன்று சொன்னார், சீமான் உன்கிட்ட எல்லாம் இருக்குது, உன்னுடைய பேச்சை கேட்டு தான் நானே உற்சாகம் அடைந்துக்கிறேன், உன்கிட்ட மொழி இருக்குது, என்கிட்ட மொழி இருக்குது, உன்கிட்ட இயற்கை இருக்குது, என்கிட்ட இருக்குது, ஆனால் நீ மகிழ்ச்சியை மட்டும் வச்சுக்கணும், அது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களான்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், அந்த மகிழ்ச்சி தான் ரொம்ப முக்கியம்டா உனக்கு அப்படின்ட்டு. அப்போ அது அந்த மகிழ்ச்சி எனக்கு வேணும்னா ஒரே ஒரு ஆள் தான் எனக்கு உலகத்தில் வேணும், அது என் தம்பி சிங்கம்புலி மட்டும் என் பக்கத்தில் இருந்தால் போதும். அவன் இருந்தான்னா நீங்கள் எந்த நோய் எந்த நோயும் வராது உங்களுக்கு. அப்படி ஒரு ஆள். விண்ணூர்தி நிலையத்தில் மதுரையில் நான் அவனும், நான் தனியாக அவன்கிட்ட எப்பவும் சிக்கிறது இல்லை, நாங்கள் ஒரு கூட்டமாக தான் சிக்குவோம். அது குறிப்பாக நானே என் தம்பி பாலாவும் தான் சிக்குவோம். அன்றைக்கி தனியாக விண்ணூர்தி நிலையத்தில் மாட்டிக்கிட்டேன். எல்லோரும் தூரம் இருப்பாங்க, நான் வருவாங்க, படம் எடுப்பாங்க, நான் இருப்பேன்.
இவ பேச ஆரம்பித்தா நான் கண்ணு கலங்கி கண்ணீர் கொட்டு சிரித்து உருள்றேன், இங்கே சாயிறேன் அங்கே சாயிறேன். மொத்த வினோத நிலைமை என்னையே பார்க்குது, யாரை என்னடா ஆச்சு என்ன பண்ணுறாரு இவர் அப்படின்ட்டு. அவ்வளவு நகைச்சுவையாக பேசக்கூடியவன். அவன்கிட்ட அவனோடு அவன் அருகில் இருந்தாலே பசியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்படி ஒரு கலைஞன் அவன். அவனெல்லாம் பங்கேற்றிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. புதிதாக அறிமுகமாகியிருக்கிற தம்பி ஸ்ரீராம் கார்த்திக், கிரீசா, அந்த கிரீசா குரூப், அவங்கெல்லாம் அவங்க படம் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அருமையாக நடிப்பாங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தை படைத்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் இங்கே நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற அண்ணன் ஆர் வி உதயகுமார், என் தம்பி ஏ எல் விஜய், நிறைய பேர் பெருமைமிக்க கலைஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதில் என் தம்பி மீரா கதிரவன், அவன் இப்போ ஒரு படம் எடுத்திருக்கான், வெளியீட்டுக்கு காத்திருக்கிறது. இந்த நிலத்தை இதுவரை யாரும் பதிவு செய்யாத ஒரு காதல் கதையை பதிவு செய்திருக்கிறான். அது விரைவில் வரவிருக்கிறது. அதுக்கப்புறம் நம்மளுடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா காவல்துறை உயர் அதிகாரி தினகரன் அவர்கள், அவருடைய உடல் ஒழுங்கை போல அவர் பேச்சும் ஒரு அழகாக ஒழுங்காக அமைந்திருந்தது. ஏன்னா அவர் சட்டம் ஒழுங்கு இல்லையா, அதனால் எல்லாமே ஒழுங்காக இருக்கணும். இவ்வளவு நேரம் அவருடைய நேரத்தை நம்மோடு செலவிட்டிருப்பது, என்னுடைய நேரத்தை செலவிட விடுங்கள். ஏன்னால் இது என்னுடைய பேரன்பு. திரை திரை உலகம்ங்கிறது என்னுடைய பேரன்பு. இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிறது இது ஒரு வம்பு, அதில் செய்துக்கிட்டு இருக்கிறேன் அந்த வேலையை. இப்போ எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அப்பா கங்கை அமரன் அவங்க தான் இங்கே மிகுந்த பெருமைக்குரியவர்கள். சில இது எங்கள் அப்பா வந்து நம்ப முடியாத ஒரு ஆளுமைன்னு இருக்கும். இவராது அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆள் அவர். நீங்கள் வாழ்வே மாயம்னு ஒரு திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு எங்கள் இசையமைப்பாளர் பேரை மட்டும் பார்க்காம நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே இவர் தான் இசையமைச்சிருப்பாருன்னு இந்த திரையரங்கில் யாரும் சொல்ல மாட்டீங்க. மிகச்சிறந்த இசையை வந்து வழங்கியிருப்பாங்க. அது அந்த இசையை வந்து அந்த பாடலை வந்து நாங்கள் படிக்கும்போது என்னுடைய நண்பர்கள்லாம் அதை பாட்டு போட்டியில் பாடுவாங்க. வந்தனம் அந்த பாட்டெல்லாம் பாடினா என்ன நினச்சி பார்க்க முடியாது. அந்த நீலவான ஓடையில் அந்த பாட்டெல்லாம் ஏ அப்பா. அப்புறம் வாழ்வே வாழ்வே மாயம் வந்து ஒரு தத்துவம், வாழ்க்கை தத்துவம். வாலி ஐயாவும் அப்பா ஜேசஸ் அந்த அந்த இணைவில் உச்சக்கட்ட காட்சியில் பாட்டை போட்டு உட்கார வைக்க முடியும்னு ஒரு இசையமைப்பாளர் சண்டை தானங்க எடுப்பீங்க. என்னப்பா சண்டை தானே எடுப்பீங்க நீங்கள். அதுவும் அண்ணன் கமலஹாசன் மாதிரி ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு மரண படுக்கையில் படுத்திருக்கிற ஒருத்தனை வச்சு பாட்டை போட்டு படத்தை உட்கார வச்சிட முடியும்னா அது எங்கள் அப்பாவால் முடியும்னு காட்டியிருப்பாப்புல. அதெல்லாம் பெரிய பெரிய சாதனை தான். எல்லாரும் க உச்சக்கட்ட காட்சி வந்துருச்சு, அப்புறம் ரெண்டாவதுலேருந்து சண்டை ஆரம்பித்து அப்படி போய் அப்படி போய் பரபரப்பாகணும். படுத்துக்கிட்டு கையில் ஒரு கோப்பையை வச்சு வாழ்வே மாயம் நாடகம் விடும் நேரந்தான் உச்ச காட்சி. ஐயய்ய அதோட கதை அப்படி இருக்கும் படம். நீங்கள் வேணால் எனக்காக ஒரு தடவை தொலைக்காட்சியில் போட்டால் தவறாமல் பாருங்கள். அப்போ யார் கங்கை அமரன்னு உங்களுக்கு தெரியும்.
பாடல்கள்லாம் சில பாடல்கள்லாம் எழுதியிருப்பாரு. நீங்கள் இதெல்லாம் கண்ணதாசன் எழுதியிருப்பார், இதெல்லாம் வாலி எழுதியிருப்பார், இதெல்லாம் புலமை பித்தன் எழுதியிருப்பாருன்னா, அதுக்கு மேலே ஒரு அப்பன் எழுதியிருப்பான். அதான் எங்கள் அப்பன் கங்கை அமரன். ஐயா அப்படியே எழுதியிருப்பார் நினைக்கிறீங்க. ஒன்றும் இல்லை. மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வா, சும்மா பேருக்கு பாவலர் வரதராசன் போட்டாங்க எங்கள் பெரிய பேரை. ஆனால் எழுந்தது எங்கள் அப்பா தான். சின்ன சின்ன சந்தங்கள்ல அப்படி மடக்கி எழுதக்கூடிய நீங்கள் தந்தன தந்தன தாளம் வரும் புதுராகம் வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். அப்பெல்லாம் நாங்கள் படிக்கும்போது என்ன சந்தன மல்லிகை எப்படிங்க வாசம் அதில் வரும் அப்படின்னா, கேள்ற அந்த பாட்டை கேட்டால் வரும்டா. என்னங்கப்பா என்ன நீங்கள் நீங்கள் இப்போ அப்போதைக்கு வந்து அப்போதைக்கு வந்து இந்த ஒரு ரசிக்கத்தக்க எல்லாரும் ஈர்க்கத்தக்க பாடல்கள் பாடி ஏன் இந்த மான் மெல்லிசையும் எழுத முடியும், கவிதைத்தனமாகவும் எழுத முடியும். அந்த பகல் நிலவு படத்தில் பூமாலையே இளந்தோல் சேரவா, நீங்கள் இளையராஜாங்கிற ஒருத்தரை அது அப்புறம் வருவோம், ஒவ்வொருத்தராக பேசி வருவோம். அந்த பாட்டை கேட்டிங்கன்னா அந்த எழுதுனதில் அவ்வளவு கவிதை தனம் இருக்கும். அந்த மாதிரி பாடல்களையெல்லாம் வந்து இவர் தான் எழுதியிருப்பாரா அப்படின்னு நினைப்பீங்க நீங்கள். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி. நீங்கள் கரகாட்டக்காரன், கங்கை அமரனா கரகாட்டக்காரன் படம் எவனமோ நடிகர் நடித்து பார்த்தான், ஒரு வருஷம் ஓடுது ஒரு படம் அப்படின்னா எப்படி பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நம்ம கூட வந்து அமர்ந்திருக்கிறாங்கன்னா அது முத முதலாக நாங்கள்லாம் பயணங்கள் முடிவதில்லை அதை நான் நினைக்கிறேன். அதில் வந்து அப்புறம் வாய்ப்பு கேட்டு வர்றது இடத்துல இவர் தான் கங்கை அமரன்னு சொல்கிறாங்க. அவர் அந்த மோகனை கூட்டிகிட்டு வந்து அறிமுகப்படுத்துவாங்க அதில். அப்படி அளப்பெரிய சாதனைகளை செய்த மேதைகள் நம்மோடு சாதாரணமாக உட்கார்ந்திருக்கிறார்கள்ங்கிறதுனாலேயே, அதாவது தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலே மனிதன் அதை மதிக்கிறதில்லை, பூமி தன காலுக்கு கீழே மிதிபடுறதுனாலேயே இந்த மனுஷப்பை அதை மதிக்கிறது இல்லைங்கிற மாதிரி நம்ம பக்கத்து இருக்கையில் உட்கார்ந்திருந்ததுனாலே இந்த மகத்தான கலைஞர்களின் மதிப்பு நமக்கு தெரியறதில்லை. அதுதான் அங்கே இருக்கிற சிக்கல். மாபெரும் மேதைகள் படைப்பாளிகள் நம்மோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் ஒருவர் என்னுடைய அப்பா, இது கங்கை அமரன் அவர்கள்.